சேயானே என்னடா நீ சேயனது நீங்களே ஆ பூச்சன எடுத்து கொடுத்தா பட்டின வாக்கி எடு பாத்திடு எடு சேனா நீ அலங்காத கடிகட்வீடு நீலாம் எடுத்துக்கோ பூச்சனடா எடு எடு பட்டி நோ டிட மாட்டே எடுத்து இங்க என்ன நடைய என்னது எத்தனை நாடா பூச்சளند இங்க என்ன தண்ணி வரட்டனது இவிட எத்த பட்டிகள் எண்டோ ஆ பூச்சன எடுத்து கொத்தா நீங்ககிட்ட கம்ப்ளைன்ட் கொடுக்க நான் நான் ஆ வீடியோன பிடிக்கنا வீடியோ பிடிக்கணும்டா தாண்ட அந்த பட்டர டீசல் பிடிக்க냐 கா பூச்சன மோடேடு கண்டிச்ச பிடிச்சு மாட்டி எடுக்கணும் இங்கே മട്ടുടിപ്പിക്കും ഞങ്ങ കണ്ടോ കണ്ടോന്നീ കണ്ടോടിയേറിയ വീട്ടിയാണ് തൊഴിലാളം പിടിച്ചെടുത്തോളൂ குញ பண்டே இவர வந்து நான் இத்தனை பட்டி மூட்டண்ட ஒரு நீங்க என்ன தெரியேனானே